கொஞ்சம் பேச இருக்கு ராஜா கொஞ்சம் பேச அனைத்து ஓட நண்பர்களுக்கு ஆரம்பிக்கலாமா அனைத்து ஓட நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் அனைத்து இந்தியா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக ஏற்கனவே முதற்கட்ட தேர்தல் அறிக்கை வெளியிட்டோம் தற்போது இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் அறிவிக்கப்படுகிறோம் அறிவிப்பு ஒன்று முதியோர் உள்ளிட்டோருக்கான ஓய்வு விதங்கள் இரண்டாயிரமாக உயர்வு சமூக ஓய்வு திட்டத்தின் கீழ் முதியோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் மேலும் முதியோர் விதவை பெண்கள் முதிர் கண்ணிகள் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூன்றாம் பாலினர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரத்தி இரநூத்தி ஆயிரத்தி இரநூறிலிருந்து இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் அறிவிப்பு இரண்டு வங்கியில் பெற்ற கல்விக் கடன் தள்ளுபடி மாணவர்கள் இளைஞர்கள் பெற்றோர்கள் நலன் காக்கும் பொருட்டு வங்கிகள் பெற்ற கல்விக் கடன் தள்ளுபடி செய்யும் வகையில் அத்தொகையை அரசே ஏற்கும் அறிவிப்பு மூன்று வாழ்வாதார உதவியாக கேஸ் சிலிண்டர் மானியம் வாழ்வாதார உதவியாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆண்டுக்கு மூன்று கேஸ் சிலிண்டர்கள் வழங்கப்படும் தமிழர்கள் வீர விளையாட்டுக்கான ஜல்லிக்கட்டில் வீரர்கள் காலையை பிடிக்கும்போது அசம்பாவம் ஏற்பட்டு உயிருக்க நேரிட்டால் அவரது குடும்பத்தாருக்கு ரூ பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும் அதேபோல் சரி தமிழர்கள் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு விளையாட்டின் போது காலையில் அடங்கும் ஜல்லிக்கட்டு வீரர்கள் அசமாவும் ஏற்பட்டு உயிரிழக்க நேரிட்டால் அவர்கள் குடும்பத்தாருக்கு நூ ரூபாய் பத்து லட்சம் வழங்கப்படும் அதேபோல் போல் படுகாயமடைந்தவர்களுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக ரூ ரெண்டு லட்சம் வழங்கப்படும் அரசாணை வழங்கப்பட்ட இடங்களில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகளை எழுச்சியோடு நடத்துவதற்கு அரசின் சார்பில் மானியமாக அஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் ஜல்லிக்கட்டு போட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கு தற்போது கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற ஆன்லைன் முறையை ரத்து செய்யப்படும் ஏற்கனவே இருந்த பழைய நடைமுறையை மேனுவல் மீண்டும் பின்பற்றப்படும் அறிவிப்பு ஐந்து சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த மகளிர் சுயதொழில் தொடங்குவதற்கு வட்டிலா கடன் மற்றும் மாற்றுத்திறனாளி கூட்டு வங்கிகள் வாங்கிய கடன் தள்ளுபடி இஸ்லாமிய கிறிஸ்துவ மற்றும் ஏனைய சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த மகளிர் சுய சுய தொழில் தொடங்குவதற்கு வட்டிலா கடன் வழங்கப்படும்

காட்சி அளித்து கொண்டிருக்குது உங்கள் ஊடகத்திலையும் பத்திரிக்கைகளும் பாருங்கள் நாள்தோறும் செய்தி பாலியல் கொடுமை நடக்காத நாளே இல்லை அண்மையில் வட மாநில தொழிலாளர்கள் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு மூன்று பேர் குழந்தை ஒரு பெண் ஒரு ஆண் மற்ற மூன்று பேர் இறந்திருக்கிறாங்க அதோட நந்தம் நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் அங்கே வந்து ஒரு கேண்டீனில் வேலை செய்கிற ஒரு பெண்மணியை அங்கே இருக்கின்ற கேண்டின் முதலாளி மற்றவருடைய நண்பர்கள் பல பேர் பாலியல் குழுவை செஞ்சு இன்றைக்கு தமிழகம் ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுக்கிட்டது இதைத்தான் நான் சொன்னேன் தலை நிமிர்ந்து இல்லை தலை குனிஞ்சு போய் தொங்கி போயிடுச்சு அதாவது படிப்படியாக தேர்தல் அறிவிப்புகள் பொதுமக்களிடத்திலும் வரப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கு நிறைய அறிவிப்புகள் வந்திருக்குது எங்களுடைய தேர்தல் பணிக்குழு அதையெல்லாம் சரிபார்த்து இறுதியாக பட்டியலாக நான் வெளியிடுவோம் மேலும் பல அறிப்புகள் அது வரும் வருங்க அதில் அறிவிப்புல எல்லாம் வரும் ஒவ்வொரு அறிப்பாக வரும் இன்றைக்கு ஆட் ஏய் தம்பி ஏற்கனவே ஆனவே அறிவிச்சதெல்லாம் ஒவ்வொன்றா அறிவிப்போம் ஏற்கனவே அறிவிச்சாச்சு அதெல்லாம் தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் அது மட்டும் இல்ல இன்னும் ஆட்டோ ஓட்டுநர்கள் இன்னும் சில கோரிக்கைகள் வச்சிருக்கிறாங்க அந்த கோரிக்கையிலும் என்னுடைய பரிசீலனை இருக்கிறது அதுக்கெல்லாம் இறுதி வடிவம் கொடுத்து அந்த ஆட்டோ ஓட்டுநருடைய கோரிக்கைகள் இணைத்து அதோடு அறிவிக்கப்பட்ட ஊடக நண்பர்கள் ரெண்டு மாதத்துக்கு முன்பு இதே ஸ்டாலின் அவர்களும் அவருடைய கட்சியை சேர்ந்தவர்களும் சில அறிவிப்புகளை ஊடகத்திலும் பத்திரிகையில் வந்தது எடப்பாடி பழனிசாமி கடை விரிச்சி வச்சுக்கிட்டு இருக்காரு அங்கே யாருமே கூட்டணிக்கு போகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலம் போய் இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் ஒரு பலமாய்ந்த கூட்டணியும் அமைச்சாச்சு கூட்டணியில் இன்னைக்கு அண்ணா திமுக பாரதி ஜனதா பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் டிடிவி அவர்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்லாம் இணைஞ்சிருக்குது இன்னும் சில கட்சிகள் இணை இருக்கின்றன ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் பல கட்சிகள் இருக்கின்றது இப்பொழுது தமிழகத்தில் கூட்டணி என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியோடு அங்க அமைக்கின்ற எங்களுடைய கூட்டணி தான் பலம் வாய்ந்த ஏங்க அவரு வெளியில வந்து பொது வெளியில் வந்து பார்த்தா தாங்க தெரியும் பொது வெளியிலே வரல எழுபத்தி நாள் கழிச்சு தான் ஒரு சம்பவம் நடந்து போச்சு அந்த சம்பவத்தொட்டி எழுபத்தி ரெண்டு நாட்கள் ஒரு கட்சி தலைவரே வெளியே வரல நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியல எந்தெந்த கட்சி எந்தெந்த கட்சியோட கூட்டணி இருக்குன்னு தெரியல எந்த கட்சி தேர்தலில் தாங்கன்னு தெரியல அதை வச்சே நாங்கள் என்ன அவருக்கு ஒன்றுமே தெரியாத போது எங்களை கேள்வி கேட்டால் அவர்கிட்ட போய் கேள்வி கேளுங்க ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைக்கட்ட பொழுது ஐசிசி சோழா ஹோட்டலில் தெளிவுபடுத்து மரியாதைக்குரிய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் நானும் எங்களுடைய மூத்த நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொண்டு முதல் பேட்டியிலே சொன்னார் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டும் இணைந்து புதிய கூட்டணி அமைச்சிருக்குது இந்த கூட்டணிக்கு இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கும் இந்த கூட்டணி தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அதிமுக ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணுடைய வேட்பாளர் இபிஎஸ் தெளிவுபடுத்திய முதலமைச்சர் வேட்பாளர் ஈபிஎஸ்ன்னு இது அவர் டிவியில் பார்க்கல தொலைக்காட்சியில் பார்க்கல பார்க்கறதுக்கு நேரம் இல்லை மக்களை இல்லை தொலைக்காட்சியில் பார்த்து தெரிஞ்சிக்கல ஒன்றுமே தெரியாததை வச்சு எங்ககிட்ட கேள்வி கேட்கணும் தெரிஞ்சிருந்தா தெரிஞ்சுருந்தா பரவாயில்ல ஒரு கட்சியுடைய தலைவர் எல்லாம் தெரிஞ்சிருக்கு வேணும் தெரியாமல் அறியாமல் பேசிகிட்டு இருக்கார் நாட்டில் நடக்கிற நிலவர் என்னன்னே தெரியல இப்படி ஒரு ஒரு தடவையாவது இப்படி ப்ரெஸ் மீட்டு காட்ட சொல்லுங்க புரிஞ்சுக்கிட்டு

குறிப்பிட்டு சொன்னதுன்னு சொல்ல முடியும் எங்களெல்லாம் ஊழல் சொன்னது வழியே கிடையாது மாண்பு அம்மா அவர்கள ஏற்றுக்கிட்டார் ரோல் மாடல் அம்மா பேர் சொன்னார் சொன்னாரே இல்லையா புரட்சித்தர் எம்ஜிஆர் மாண்பு அம்மா ரோல் மாடல் சொல்லியாச்சு எங்களுடைய அண்ணா தீவுக்கு ஆட்சி நான் முதலமைச்சராக இருக்கும்போது என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் நிரபராதி வந்திருக்கிறேன் எப்படி ஊழல் சொல்ல முடியும் யார் கூட வச்சிருக்கிறாரு அவர் கூட அண்ணா தீவுக்கு வெளியில் போய் ஊழல் அந்த யார் யார் உங்களுக்கு சேர்ந்திருக்கான்னு தெரியும் நான் பெயர் சொல்ல விரும்பலை தாவக்காவில் போய் சேர்ந்துருக்காரு அவர் ஓல குற்றச்சாட்டு புரிஞ்சு ஜெயிலிருந்து வெளியே வந்துவார் வந்தாரா இல்லையா அப்போ யாரோட குட்டி வச்சுருக்காரு ஆக எங்களை குறிப்பிட்டு சொன்னால் அதுக்கு உண்டான பதில் நாங்கள் தெளிவா சொல்லுவோம் நிறைய பதில் இருக்குது எங்களுக்கு இல்லை பதில் இல்லாதல இல்லை இது பொன் விழா கட்சி பொன் விழா கட்ட கட்சி முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி குறித்த கட்சிங்கிற காரணத்தினாலதான் அறிவிக்கிறேங்க இதை நீங்க கேட்கிற கேள்வி அங்க கேக்கணும் யாரும் கேட்கவே மாட்டேங்கிறீங்க நானும் பல பாக்குறேன் தொலைக்காட்சி அலுவலர்களா அவர் நடந்து போகும்போது முக்கியமான கேள்வி கேட்க மாட்டேங்க ஒரு அப்படியே ஏதோ ஒரு சொல்லிக்கலி கொடுத்து கேள்வி கேட்கணும் எனக்கு தெரியல ஆனால் இந்த கேள்வி அங்கே கேட்கணும் எங்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் நான் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை பெரும்பாலும் நிறைவேற்றி கொண்டு தானே அதில் எந்த மாறுபட்டும் கருத்து கிடையாது எங்களுடைய தலைவர்கள் ஏற்கனவே எங்களுடைய தலைவர்கள் இருந்தாங்க புரியுதுங்களா எனக்கு மாண்பு அம்மாவில் இருந்தாங்க கட்சித்தோட எம்ஜிஆர் இருந்தாங்க சொன்னதும் ஒடுக்கப்பட்ட வாக்குறுதியை செயல்படுத்துகிறோம் மக்கள் நன்மை கிடைக்கக்கூடிய திட்டங்களையும் நாங்கள் அறிவித்தாங்க ஏற்கனவே முடிஞ்சு போச்சு அதையே திருப்பி திருப்பி பேசிட்டா நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன்

ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கார் திமுக தலைவர் அதுவே ஒரு வேதனையான விஷயந்தான் நல்லா சிந்திச்சு பாருங்குது எந்த எலெக்ஷன் வந்து இது இது தமிழ்நாட்டில் யார் ஆட்சிக்கு வரணும் யார் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நடக்கிற தேர்தல் புரிஞ்சுக்கிட்டீங்களா ரெண்டாவது எங்களுடைய கூட்டணிக்கு தெளிவுபடுத்தியாச்சு திருப்பி திருப்பி சொல்கிறேன் எங்களுடைய கூட்டணி அண்ணா திமுக தான் கூட்டணிக்கு தலைமை தாங்கும் அண்ணா திமுக எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும் இதுக்கு மேல என்ன வேணும் தேசிய கொடி எங்களை சொல்றதுக்கு எதுவுமே இல்லைங்க எங்க மீது எந்த புகாரும் சொல்றதுக்கு ஸ்டாலின் சரக்கு இல்ல அதனால வேற ஒருத்தர் பிடிச்சிட்டு சொல்லிட்டு இருக்க இங்க ஆளு அண்ணா திமுக முடிவு செய்யப்பட்டு எங்களை பத்தி சொல்லுங்க நாங்கள் பதில் சொல்ல தயார் முடியலையே இருந்தா தானே சொல்ல முடியும் தான் ஆன்மா துரத்தங்காட்டி தான் அங்கோடிட்டு ஆன்மா யாரை துரத்தி உண்மையா இருக்கிறீங்களா எங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்குது அம்மா அதனால இங்க இருந்துட்டு இருக்கிறோம்

அதிமுக ஏன்ன ஒரு தேசிய அளவில் இருக்கிற ஒரு கூட்டு தச்சுங்க புரிஞ்சுங்க தேசிய அளவில் இருக்கின்ற கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி நாட்டை ஆளுகின்ற கட்சி அந்த நாட்டில் இருக்கும்போது ஸ்டாலினும் இந்தியா தான் இருக்கிறார் தமிழ்நாடு ஒரு மாநிலம் தான் பல மாநிலங்கள் ஒன்றாக இணைந்து அந்த மாநிலத்தில் ஆட்சி புரிகின்றவர் தேசிய ஜனநாயக கூட்டணி அவர் இந்தியாவில் மறந்துட்டு பேசுறாரு வேற மாநிலத்தை மேலே நாட்டுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கார் புரிஞ்சுக்கலாம் அவரும் இந்த நாட்டில் தான் இருக்காரு இருக்கார் ஏன் அடிக்கடி கடிதம் எழுதுறாருல்ல மீனவர் கனல் போனால் கடிதம் எழுதுறார்ல எதுக்கு எழுதுறாரு அந்த அதிகாரம் யாருக்கிட்டு இருக்குது மத்திய அரசாங்கத்தா இருக்குது வேண்டுமென்றே திட்டமிட்டு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை அதனால இப்படிப்பட்ட அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டு வாங்க ஏங்க நாங்கள் ஒரு ரூபாய் வருமானம் இல்லாத போதே ஆட்சி செய்த கட்சிங்க திமுக கட்சி கொரோனா காலத்தில் எங்களுக்கு என்ன வருமானம் வந்தது ஒரு ரூபாய் வருமானம் கிடையாது அரசாங்கத்துக்கு அந்த காலகட்டத்தில் கூட வருவாய் வரி வருவாய் இல்லாமலேயே ஆட்சி புரிந்த கட்சி திமுக கட்சி அதனால் வரி வருவாய் பெருக்கி உயர்த்தி நாங்கள் அறிவிக்கின்ற திட்டங்களுக்கு தேவையான நிதிகளை உருவாக்குவோம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றி தருவோம் அதெல்லாம் பிறகு சொல்லுவோம் சார் இன்னும் நாள் இருக்குது இப்பவே சொல்லிட்டேன் ஒரு வருஷம் இருக்குல்ல ஒரு ரெண்டு மாசம் இருக்குல்ல அதாவது எங்களுடைய கட்சி சேர்ந்தவர்கள் தாக்கப்பட்டவர்கள் நேரடியாக போய் ஆறுதல் சொல்லிட்டு மருத்துவமனைக்கே நேரடியாக போய் எங்களுடைய இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட நிருபரணி சந்தித்து ஆறுதல் கொடுத்துட்டு இருந்தாங்க நாங்கள் தான் ஏற்கனவே வன்மையை கண்டிச்சுட்டு இருக்கிறீங்க நீங்கள் ஊடக நபர்கள் பார்த்தீங்கன்னு மூலம் அவர் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க அதனால தான் உங்களை அடிக்கிறாங்க புரியுதா தப்பாக நினைக்க வேண்டாம் யாரும் தவறாக நினைக்க வேண்டாம் அந்த கட்சி அப்படிப்பட்ட கட்சிங்க திமுக கட்சி அப்படிப்பட்ட கட்சி தயவு செய்து இனிமேலாவது உண்மை செய்தி வெளியிடுங்க அன்போடு உங்களை வேட்டிக்கிறது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்குற கட்சி அண்ணா திமுக கட்சிங்க நீங்கள் திமுக கட்சிக்கு எப்பொழுது பார்த்தாலும் எங்களை பற்றி தான் குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க இருபனா குறை சொல்றீங்க துப்புளாக குறை சொல்கிறீங்க ஆனால் திமுக பித்தி ஒரு குறையும் எந்த தொலைக்காட்சியிலையும் வருதில்லை எந்த பத்திரிகையிலையும் வருவதில்லை அதனால தான் அவை தகரியமாக இப்படிப்பட்ட தாக்குதலில் ஈடுபடுறாங்க நீ உண்மை செய்து வெளியிடுங்க மக்களே எங்கள் பக்கம் இருப்பாங்க உங்களுக்கு மக்களே முழு பாதுகாப்பு கொடுப்பாங்க இருந்தாலும் அனைத்து நீ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகளுக்கும் நிருபர்களுக்கு எப்பொழுதும் பக்க பலமாக இருப்போம்